வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, மங்களகரமான நாளில் நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு. இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உங்கள் உள் மனதை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மங்களகரமான நாளில் என்ன நல்ல செய்தி உங்களுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் ஒன். தயவு செய்து அதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த மங்களகரமான நாளில் என்ன நல்ல செய்தி? குரூப் ஒன் மங்களகரமான நாளில் நல்ல செய்தி குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன அந்த நல்ல செய்தி? மங்களகரமான நாளில் நல்ல செய்தி குரூப் ஒன்று. ம் மங்களகரமான நாளில் சொல்லும் பொழுது உங்களுக்கு மஞ்சளாகவே சிறப்பாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறாங்க. அதோடு இங்க கல்யாணம், dream work, sunny days ahead. Wow, திருமணம் திருமணம் நடக்க இருக்கு. ஆஹ் அதோடு வந்து இது இ- இ- இவங்களை பார்க்கும் பொழுது எனக்கு வந்த முதல் செய்தி என்ன அப்படின்னா, யாரோ ஒருத்தவங்க இப்ப கடல் தாண்டி இருக்கிறவங்க திடீர்னு வந்து உங்களை சந்திக்கிறதாகவும், இப்போ வந்து நான் உன்னை திருமணம் செஞ்சுக்க போறேன் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி எனக்கு சொல்றாங்க. அது எத்தனை பேருக்கு பொருந்தோங்கிறது தெரியல. சரி, அந்த ஒரு செய்தியும் இங்க சொல்லியிருக்கிறாங்க. அதோட ட்ரீம் ஒர்க், என்னுடைய கனவு உத்தியோகம், என்னுடைய கனவு வாழ்க்கை, என்னுடைய கனவு ப்ராஜெக்ட், ஆ என்னுடைய கனவு அஹ், தொழில், நான் வந்து கனவு காணிட்டு இருக்கேன், நான் இந்த மாதிரி ஒரு உத்தியோகத்துக்கு போகணும், நான் இந்த மாதிரி ஒரு வேலையை செய்யணும், அது மாதிரி ஏதோ ஒரு கனவும் ஒண்ணு இங்க நிறைவேறுது அப்படிங்கிறது. அண்ட் சனி டேஸ் அஹெட், அனைத்தும் நேர்மறையாக உங்களுக்கு அமைய இருக்கு. ஆஹ் இங்க பாருங்க, மங்களகரமான நாளில் நல்ல ஒரு செய்தி அப்படிங்கும் பொழுது மஞ்சள் பூ, அதோடு இங்க சனி டே, சனி அப்படிங்கிறது சூரியன். அப்ப எ- ரொம்ப மங்களமா இருக்கு, ரொம்ப வெளிச்சமா இருக்கு, பிரகாசமா இருக்கு, நீங்களே ஜொலிக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. ஸோ சனி டேஸ் அஹெட், நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியும் நேர்மறையான முடிவுகளை கொண்டாந்து கொடுக்க போகிறது. நல்ல ஒரு செய்தி. திருமணம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப நல்லிணக்கம் ஏற்படுது. சரி, என்ன இருந்தாலும் பார்க்கலாங்க டெரோ சொல்லும் செய்தி என்ன அப்படிங்கிறது. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மங்களகரமான நாளில் குரூப் ஒன்றுக்கு நல்ல செய்தி. அடேங்கப்பா, அவர்களே நமக்கு ஒரு செய்தி கொடுத்திருக்கிறாங்க. ஆ மங்களகரமான நாளில் குரூப் ஒன்றுக்கு நல்ல செய்தி. என்ன அந்த நல்ல செய்தி? வா, அவங்களே வந்திருக்கிறாங்க. குரூப் ஒன் அவங்களே வராங்க. நீங்க பாத்தீங்களா? இவங்களும் அவங்களே தான் வந்தாங்க, இவங்களும் அவங்களே. இயற்கை பிரபஞ்சமே நமக்கு கொடுத்திருக்கிறாங்க செய்தி. சரி, முதல் செய்தி, வாவ், மஜிஷியன். ம் மஜிஷியன் அப்படிங்கிறதுக்கும் ட்ரீம் ஒர்க், உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேற போகுது, உங்களுடைய கனவு ஒண்ணு நிறைவேற போகுது.
அதோடு மஜிஷியன் மறைமுகமான ஒரு செய்தி, எல்லாமே கிடைக்க போகுது, எனக்கு எல்லாம் அமைய போகுது. இப்ப பத்து விஷயங்கள் நீங்க விருப்பப்பட்டிருப்பீங்க, ஏதோ ஒன்று இப்போ உங்களுக்கு நடக்க இருக்கு. ஸோ என்ன நடந்தாலும் சரி, அது கொஞ்சம் யோசிச்சு செயல்படு, புத்தியை பயன்படுத்து, அவசரப்படாத அப்படிங்கிற ஒரு மறைமுகமான ஒரு செய்தி இங்க சொல்றாங்க. இப்பொழுது நீங்க இந்த குரூப் ஒன்றை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா நீங்க நல்ல அதிர்வுகள்ல இருக்கிறீங்க. நீங்க என்ன மாதிரி அதிர்வுகள்ல இருக்கிறீங்கன்னு பொருந்தே தான் நீங்க இந்த குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்துருவீங்க. அதோடு என்ன மாதிரி எனர்ஜில இருக்கிறீங்க அப்படிங்கிற பொருந்தே தான் இந்த குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்திருப்பீங்க. எனக்கு இந்த மாதிரி எனர்ஜி வேணுங்க, நான் அதைத்தான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனைகள்ல இருந்தாலும் கூட அந்த மாதிரியான ஒரு குரூப்பை தான் நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. அப்ப குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் நீங்க ஏதோ ரொம்ப பிரார்த்தனை பண்றது, விஷ் பண்றது, ஆஹ் எனக்கு இந்த மாதிரி ஒண்ணு நடக்கணும், எனக்கு இந்த மாதிரி ஒண்ணு கிடைக்கணும், நான் நல்லா பிளான் பண்ணியிருக்கேன், நான் நல்லா யோசிச்சிருக்கேன், எனக்கு இதுதான் சரி, எனக்கு இதுதான் நல்லது அப்படிங்கிற ஏதோ ஒன்று இப்பொழுது கைகூட இருக்கு. மங்களகரமான நாளில் முதல் செய்தியை சிறப்பான வாசிப்பு. அதோடு ஆரக்கலும் மங்களகரமாகவே உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. சூரியன் அப்படிங்கும் பொழுதும் எடுக்கக்கூடிய முயற்சிகள், செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சிகளாக இருந்தாலும் நேர்மறையான முடிவுகளே உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். வாவ், த சன், என்ன சொல்றது, இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, சனி டேஸ் அஹெட். இங்கேயும் மஞ்சள் மஞ்சளாகவே கொடுத்திருக்கிறாங்க. மங்களகரமான நாள் சூரியன் உங்களுக்கு வந்திருக்கு. அப்ப என்ன இருந்தா என்னங்க, இப்போ நீங்க நல்ல முயற்சிகள் எடுத்து செய்யுங்க. அதோடு நீங்க இப்ப என்ன ஒரு உத்தியோகத்துல இருக்கிறீங்களோ, அல்லது ஏதாவது தொழில் செய்யணும்னு நீங்க விருப்பத்துல இருக்கீங்க, அல்லது மேல் படிப்பெடுத்து படிக்கணும், தன்னை அழகுபடுத்திக்கிறது, உடல் பருமனை குறைக்கிறது, ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது, நல்ல, அதாவது இப்போ உங்களை சுத்தி நல்ல நேரம், நல்ல அதிர்வுகள், ஆஹ் அந்த மாதிரி ஏதாவது திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை, உங்களுக்கு பொருத்தமான ஒரு ஒரு நபர் உங்களுக்கு இங்க அமைய இருக்கு. சூரியன் சொல்லிட்டாலே நேர்மறை, பாசிட்டிவ் தான். அது ரொம்ப சிறப்பான ஆசீர்வாதம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் கூட நேர்மறையான முடிவுகள். இது ஒரு நல்ல நல்லிணக்கமான ஒரு செய்தியை உங்களுக்கு இங்க கொடுத்திருக்கிறாங்க. குரூப் ஒன் மங்களகரமான நாளில் நல்ல ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். அதோடு ஆரக்கல் இவர்கள் கொடுக்கும் ஆசீர்வாதம் என்ன? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மங்களகரமான நாளில் நல்ல செய்தி. இவர்களுக்கு என்ன ஆசீர்வாதம்? ஆரக்கல் கொடுக்கும் ஆசீர்வாதம் என்ன? குரூப் ஒன் ரொம்ப நல்ல விஷயங்க. மஜிஷியன் அண்ட் சன் வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பாசிட்டிவா தான் இருக்கு. அப்போ உங்களை சுத்தி நல்ல அதிர்வுகள் இருக்கு. இப்போ நீங்க போடுற முயற்சிகள்ல தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது இருக்கு. ஆஹ் நம்ம என்ன பேசுறோம், என்ன பாக்குறோம், இதில் எல்லாமே எனர்ஜி இருக்கு இல்லையா?
எவ்ரி திங் ரிஃப்ளெக்ஸ், எல்லாமே வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அப்போ உங்களால் இப்போ என்ன முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ இப்போ நீங்கள் அதை ஆரம்பிச்சீங்கன்னா உங்களால் முடியும். அது நல்லபடியாக போகுமான கேள்விகள் இருந்தால் நன் கண்டிப்பாக நல்லபடியாக போகும். திருமணத்திற்கு தயாராக இருக்கிறீங்க அப்படின்னாலும் இப்பொழுது திருமண செய்திகளே சிறப்பாக இருக்கும். போடுற முயற்சிகளோ எடுக்கக்கூடிய முயற்சிகளோ உங்களை நோக்கி வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் அதற்கு நீங்களும் நேர்மறையாக, இந்த சூரியன் போல நேர்மறையாக இருந்தீங்கன்னா அது நேர்மறையான முடிவுகள் கண்டிப்பாக கொடுக்கும். குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும்தாங்க இந்த செய்தி, எல்லாருக்கும் இல்லை. இந்த மெஜிஷியன் அண்ட் சன் இவர்கள் இருவரையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குறிப்பிட்டவர்களுக்கு ஏதேனும் ஒரு ப்ரொமோஷன் இப்பொழுது கிடைக்க இருக்கு. தலைமை பொறுப்பு, நீங்க தான் தலைமை பொறுப்புல இருப்பீங்க. ஒரு மேனேஜர் அல்லது ஒரு லீட் லீடரா இருக்கிறது, ஒரு சின்ன குழுவை நீங்க தான் எடுத்து வழிநடத்தக்கூடிய அந்த ஒரு பொசிஷனை அவர்கள் உங்களுக்கு தருவாங்க. ஸோ இதெல்லாமே நீங்க நல்ல கம்பீரமாக எடுத்து செயல்படுங்க, வெற்றி நிச்சயம். என்ன அந்த ஆரக்கல் ஆசீர்வாதம் என்னங்க சொல்ல முடியும்? நீங்களே பாருங்கங்க. கோல்டன் டிக்கெட் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல வாய்ப்புகள் இருக்கு. கோல்டன் டிக்கெட், கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, தங்கம் தான், எல்லாமே ஜொலிக்குது. நான் ஆரம்பத்துல சொன்னேன், உங்களுடைய வாசிப்பே ஜொலிக்குது, உங்களுடைய வாசிப்பே மங்களகரமாகவே அமைஞ்சிருக்கு. வாய்ப்புகளை இழந்துடாதீங்க, வாய்ப்புகள் உங்களை சுத்தி தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. நீங்க அந்த மாதிரி எனர்ஜில இருக்கிறீங்க அப்படிங்கிறது இந்த வாசிப்பு சொல்லப்படுது. அதுக்கு உண்டான முயற்சிகளை போடுங்க, நேர்மறையான எண்ணங்களை இடுங்க. திருமணத்திற்கு தயாராக இருக்கிறீங்கன்னா அப்ப நல்ல உங்களுக்கான ஒரு வரன், எனக்கானது யாரோ அவர்களும் அங்க தயாராக இருக்கிறாங்க. நம்ம நம்ம இருவருமே சந்திப்போம். மெஜிஷியன். அப்ப கனவு, ஆசை, பிரார்த்தனை, மேனிஃபெஸ்டேஷன், வெளிப்படை, மன்னிக்கணும், மேனிஃபெஸ்டன் மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது என்ன வெளிப்படுகிறது அப்படிங்கிறது தான் நினைக்கிறேன். வெளிப்பட போகிறது. அப்ப நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றது ஏதோ ஒன்று இப்பொழுது வெளிப்பட போகிறது. அப்ப அது கண்டிப்பாக நடக்க இருக்கு. ஆரோக்கியமாக இருங்க, நேர்மறையாக இருங்க, வெற்றி நிச்சயம். குரூப் ஒன். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம். இது Govin Blue Tarot. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மங்களகரமான நாளில் நல்ல செய்தி. என்ன அந்த நல்ல செய்தி உங்களுக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. குரூப் டூ, குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மங்களகரமான நாளில் நல்ல செய்தி. மங்களகரமான நாளில் குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன நல்ல செய்தி? மங்களகரமான நாளில் குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன நல்ல செய்தி? பார்க்கலாம் என்ன அந்த நல்ல செய்தி. குரூப் டூ, நான் குரூப் ஒன் சொல்லியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க. Group two, hmm ginger, manifesting, personal power, retribution. அடேங்கப்பா, மூன்று ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. மேனிஃபெஸ்டிங் அப்படிங்கிறது உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுது. ஜிஞ்சர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சுத்தப்படுத்துறது மாதிரி. எனக்கு வந்து ரொம்ப நாளா செரிமானம் இல்லாம இருந்தது, அது அந்த மாதிரி தான். நான் ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு நெகட்டிவான ஒரு எனர்ஜியில் நான் இருந்தேன். என்னை சுற்றி ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது, அது வந்து என்னை விட்டு போகணும், அதை நான் சுத்தப்படுத்தணும். அதுதான் இந்த ஜிஞ்சர். சம்திங் is cleansing, ஏதோ ஒன்று சுத்தப்படுத்திட்டு புதிய ஒரு விஷயம் இங்கே நடக்க இருக்கு. And you're getting a power அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பர்சனல் பவர். இனிமேல் நான் சொல்கிற இதுதான் இங்கே நடக்க போகுது. நான் சொல்கிற அந்த வார்த்தைகள் அது வந்து எனக்கே ஒரு நல்ல ஆசீர்வாதமாக இப்பொழுது அமைய போகுது அப்படிங்க. அப்ப நீங்க வந்து ஏதோ உங்களுடைய பவருக்கு வரீங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. நான் கொஞ்ச நாளா மந்தமா தாங்க இருந்தேன், என்ன ஏது அந்த மாதிரி. பட் இப்பொழுது ஏதோ உங்களுக்கு ஒரு நல்ல பவர் ஒன்று கிடைக்கிறதாகவும், நான் தரேங்க, எனக்கே நான் ஆசீர்வாதம் கொடுக்க போறேன், எனக்கு சிறப்பாக இருக்க போது, நான் நேர்மறையாக இருக்கேன், நான் நினைத்ததை கண்டிப்பாக சாதிச்சு காட்டுவேன், அந்த மாதிரியான ஒரு விஷயம். அண்ட் மேனிஃபெஸ்டிங் அப்படிங்கிறது ஏதோ ஒரு பிரார்த்தனை, ஏதோ ஒரு ஹோப். நீங்க ஹோப்ஃபுல்லா இருந்த ஒரு விஷயம் இப்பொழுது நடக்க போகிறது. ஆ நல்ல ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறாங்க. மங்களகரமான நாளில் நல்ல ஒரு செய்தி. சரி, குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மங்களகரமான நாளில் என்ன நல்ல செய்தி? குரூப் டூ, மங்களகரமான நாளில் குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன நல்ல செய்தி? பார்க்கலாங்க என்ன அந்த நல்ல செய்தி கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது. முதல் செய்தியே, அடேங்கப்பா, Ace of Pentacles. Manifesting and Ace of Pentacles இரண்டுக்குமே எவ்வளவு அழகான ஒரு ஒற்றுமை. Manifesting and Ace of Pentacles is all about புதிய ஆசிரியர். நாம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம், என்னை சுத்தி ஏதோ ஒரு நெகட்டிவிட்டிங்க, நான் ரொம்ப மந்தமா இருந்தேன், ஒரு மாதிரி அழுக்கா நான் வந்து உணர்ந்தேன், ஆஹ் எ- எ- ஏதோ எனக்கு வந்து சாப்பிட்டது கூட செரிமானம் ஆகாதது அந்த மாதிரி. பட் இது வந்து ஏதோ ஒரு விஷயம் சுத்தப்படுத்துறது, சுத்தப்படுத்திட்டு ஒரு புதிய ஆரம்பம் ஒன்று இருக்கு, புதிய தொடக்கம், நல்ல ஆசீர்வாதம். அது தாங்க the Ace of Pentacles, double confirmation. Ace of Pentacles அப்படிங்கிறது பிரபஞ்சமே உனக்கு அந்த வாய்ப்பை தருது. அதுதான் மேனிஃபெஸ்டேஷன். நான் நினைத்தது நிறைவேறணும், நான் பிரார்த்தனை பண்ணது எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நானும் நேர்மறையாக இருக்கேன். நான் இப்போ என் என்னுடைய மனசுல இருந்த அந்த அழுக்கு, என்னை சுத்தி இருந்த அந்த கெட்ட அதிர்வுகள் எல்லாமே நான் சுத்தப்படுத்திட்டேன். இப்போ நான் ஒரு புதிய நபராக உணர்றேன். ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ், பிரபஞ்சமே அப்போதான் உங்களுக்கு அந்த வாய்ப்பை தருது. அப்போதுதான் உங்களுக்கு வர வேண்டிய வாய்ப்பு, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் புதியதாக கிடைக்க இருக்கு. இது புதிய தொடக்கமாகவே உங்களுக்கு அமையும். குரூப் டூ. இரண்டாவது செய்தி நைட் ஆஃப் ஸ்வார்ட்ஸ். எதுலையுமே அவசரம் வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. எதுலையுமே கிடைச்சிட்டு பண்ணலாம் செய்யலாம் அப்படிங்கிறது கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். எதுலையுமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களை நோக்கி வர வேண்டியது எதுவோ அதுவும் உங்களை நோக்கி வேகமாகத்தான் வருது. ஆனா வார்த்தைகள்ல கவனம். அவசரப்பட்டு ஏதோ ஒரு வார்த்தையை நீங்க, அதாவது நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில பார்த்திருப்பீங்க, ஒரு சில பேர் வந்து வாய்ப்பு கிடைச்சிருச்சேன்னு சரியா பயன்படுத்திக்காம பெரிய தலகணத்தோடு சரியான வார்த்தைகளை பயன்படுத்தாம வார்த்தைகள் மூலமாகவே தன்னுடைய வாய்ப்புகளெல்லாம் இழந்து போய் உட்காந்துருக்கிறவர்களும் இருக்கிறாங்க. எனக்கே ஒரு சில பேரை தெரியும், அந்த மாதிரியும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கும் நடந்துடக்கூடாது. ஸோ நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது வார்த்தைகள்ல கவனம், எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியான முடிவுகளாக இருக்கணும். கவனமாக திட்டங்களை போடுங்க, கவனமாக யோசிச்சுட்டு வலது காலை எடுத்து வைங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அதோடு Ace of Pentacles and Knight of Swords இருவருமே நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல செய்தி, நல்ல வாய்ப்பு வருது. முடிவுகள் உங்க கையில தான், அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. ஆனா இது எவ்வளவும் எப்படி நடக்குதுன்னா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் தான். நான் இப்பொழுது எனக்கே நான் தரேன் ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி எழுந்து கண்ணாடி முன்னுக்கு நீங்களே சொல்றீங்க, எனக்கு நடக்கும், எனக்கு கிடைக்கும், நான் போடுற முயற்சிகளை நான் வந்து என்னையே நான் வற்புறுத்துறேன், I'm pushing myself, எப்படி சொல்றது, I'm pushing myself for the best அப்படிங்கிறது. இந்த குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவர்கள் நீங்க இப்போ என்ன அதிர்வுகள்ல இருக்கிறீங்களோ, என்ன ஆற்றல், ஆற்றல்னா எனர்ஜின்னு நான் நம்புறேன். அந்த எனர்ஜில நீங்க என்ன எனர்ஜில இருக்கிறீங்களோ நீங்க அந்த குரூப்பை தான் தேர்ந்தெடுப்பீங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு எனர்ஜி வேணும், நான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற இருந்ததுன்னா நீங்க அந்த குரூப்பை தான் நீங்க தேர்ந்தெடுப்பீங்க. ஸோ நீங்க என்ன எனர்ஜில இருக்கிறீங்க அது பொருந்தே தான் அந்த குரூப்பும் உங்களுக்கு அமையும். ஸோ குரூப் டூ, நீங்க இந்த மாதிரி ஒரு எனர்ஜில இருக்கிறீங்க, ஆமாங்க நான் சுத்தப்படுத்தணும், நான் தயாராக இருக்கிறேன், புதிய தொடக்கங்கள், வாய்ப்புகள், ஆசீர்வாதங்கள் எனக்கு கிடைக்கணும், எனக்கு வரும். அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னுடைய ஆசைகள், பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு செய்தி உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க இந்த மங்களகரமான நாளில். நல்ல ஒரு செய்தி குரூப் டூ. அதோடு ஆரக்கிள் கொடுக்கும் ஆசீர்வாதம் என்ன? குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த மங்களகரமான நாளில் குரூப் இரண்டுக்கு என்ன நல்ல ஆசீர்வாதம், என்ன நல்ல செய்தி, ஆரக்கிள் கொடுக்கும் ஆசீர்வாதம் என்ன? குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மங்களகரமான நாளில் நல்ல ஒரு செய்தி. இவர்கள் இருவருமே வராங்க. நம்ம இவர்கள் குரூப் ஒன்றுக்கு இப்படி வரல, ஆனா உங்களுக்கு வந்திருக்கிறாங்க. முதல் செய்தி டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதே தான், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சுத்தப்படுத்துறோம் அப்படிங்கும் பொழுது நீங்களே ஏதோ பாருங்களேன், இதை சுத்தி இருக்க இப்ப இதை சுத்தி இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அழுக்கு மாதிரி தான். என்னால முடியாது, நான் நொந்து போயிருக்கேன், நான் சோந்தாப்புல இருக்கேன், ஒண்ணுமே எனக்கு கிடைக்காது, ஆஹ் அந்த மாதிரி. ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நீங்க அதுல இருந்து வெளியே வரீங்க, அந்த கருப்பான அழுக்குல இருந்து நீங்களே வெளியே ரொம்ப மிகவும் தூய்மையாகத்தான் வெளியே வரீங்க. அப்ப ஏதோ ஒரு விஷயம் இங்க புதிதாக அமைய இருக்கிறதுக்கும், இந்த இந்த வெள்ளை பாம்பு பார்க்கறதுக்கும், இந்த Ace of Pentacles something new, புதிய தொடக்கம், நல்ல ஆசீர்வாதங்கள். இவங்களும் வாவ் லக். என்னங்க இதுக்கு மேல நான் என்ன சொல்ல முடியும்? அவர்கள் இருவருமே ஒன்னா வந்தாங்க இல்லையா? So luck is all about நல்ல நேரம். அப்ப நீங்க இப்ப நல்ல நேரத்துல தான் இருக்கீங்க, உங்களை சுத்தி நல்ல அதிர்வுகள் இருக்கு, அதை சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. வெற்றி நிச்சயம் குரூப் டூ. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.